பிரான்சில் நீஸில் 11 வயதுக்குட்பட்ட சிறுவர்களுக்கு விரைவில் பொது போக்குவரத்தை இலவசமாக பயன்படுத்த முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது 4 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்கள் மட்டுமே இலவசமாக பயணிக்கும் நடைமுறை அமுலில் உள்ளது. இந்த நடைமுறை எதிர்வரும் ஜூலை மாதம் 1ஆம் தேதி முதல் விரிவுபடுத்தப்படும் என்று நகர மேயர் குறிப்பிட்டுள்ளார். இது நகரத்தில் உள்ள பேருந்து மற்றும் டிராம் ஆகிய இரண்டிற்கும் பொருந்தும் என அவர் தெரிவித்துள்ளார். தற்போது இளைஞர்களுக்கான மாதாந்த அட்டை 22.50 யூரோவாகும். பாடசாலை மாணவர்களுக்கான வருடாந்த அட்டையை 50 யூரோவுக்கு வாங்கலாம். இந்த நிலையில் நகர சபையின் தீர்மானம் நல்லதொரு நடவடிக்கை என பெற்றோர் கூட்டமைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். பல குடும்பங்கள் பணம் செலுத்துவதில் உள்ள சிரமத்தையும் மோசடி நடைமுறைகளையும் தடுக்க முடியும். நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட ஒரு விடயம் இதுதான் என அவர் மேலும் கூறினார். 18 வயதுக்குட்பட்ட அனைவரையும் உள்ளடக்கும் வகையில் கொள்கையை விரிவுபடுத்தவும், வார இறுதி நாட்கள் அல்லது பொது விடுமுறை நாட்கள் போன்ற சில நேரங்களில் முழு குடும்பங்களுக்கும் தள்ளுபடி அல்லது இலவச கட்டணங்களை பயன்படுத்தவும் அவர் அதிகாரிகளை வலியுறுத்துகிறார். எனினும் அனைவருக்கும் இலவச பொது போக்குவரத்து என்ற கொள்கையை நகர மேயர் உறுதியாக எதிர்க்க வாய்ப்பில்லை என கூறப்படுகிறது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் வயது வித்தியாசமின்றி அனைத்து குடியிருப்பாளர்களுக்கும் இலவச பொது போக்குவரத்தை அறிமுகப்படுத்த மொந்த்பெலியே நகர சபை எடுத்த முடிவை மையமாக கொண்டு அவர் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.